வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் பழ போண்டா தான் பார்க்க போகிறோம். நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைப்பழ போண்டா செய்கிறதுக்கு நாலு பழுத்த வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். நாட்டு சக்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கோங்க. நான் நாட்டு சக்கரை எடுத்து செய்ய போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பழத்தை கட் பண்ணி போட்டுடலாம். இனிப்புக்கு தகுந்தாப்பில் பழம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு ஏலக்காய் இதில் சேர்த்துடலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப்பு ரவை, வறுக்காத ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ சேர்த்துக்கலாம். மைதா மாவில் பண்ணால் கடையில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நம்ம கோதுமை மாவில் பண்ணுறோம். இது கூட கொஞ்சமாக samayal soda சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. samayal சோடாவுக்கு பதிலாக பேக்கிங் சோடா போடலாம். இது கொஞ்சம் உள்ள நல்ல மாவு கொஞ்சம் புசு புசுன்னு வரும். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணணும். இப்போது அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் துருவின தேங்காய் சேர்க்குறேன். துருவின தேங்காய் இல்லைன்னா நீள நீள பீஸாக கட் பண்ணி தேங்காய் துண்டுகளாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அப்படி பண்ணலை. இது இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். திக்காக தான் இருக்குது. இது கூட தண்ணி சேர்க்குறேன். ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இதை நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இந்த பக்குவத்தில் கலந்து வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இல்லை ரவை போட்டிருக்கனால அது கொஞ்சம் ஊறணும். ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு சுடலாம். இப்போ மூடி வச்சுட்டே இருக்கட்டும். பத்து பதினஞ்சு நிமிஷம் வரை வச்சுட்டு பார்ப்போம். இப்போ நல்ல பக்குவமாக தான் இருக்குது. இது மாதிரி இருந்தால் போதும். இனி இதை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். சூடாயிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் இல்லை மீடியமில் வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இதுலேருந்து மாவை இப்படி எடுத்து அதில் போட வேண்டியதுதான். அதிகமான தீ வேண்டாம். அது ஒவ்வொரு மேலே எலும்பி வரும். மிதமான தீயில இருந்தால் தான் உள்ளே இருக்க மாவெல்லாம் நல்லா வேகும். இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். மேலே கரிஞ்ச மாதிரி இருக்கும், உள்ளே வேகாது. நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கு. இப்போ போதும். கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எடுத்துடலாம். இனி அடுத்தது இது மாதிரி போட்டுக்கலாம்.
அடுத்ததும் போட்டாச்சு. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு நம்மளே இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். கடைகளில் போய் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்மளே வீட்டில் செஞ்சு நம்ம ஃபேமிலிக்கு கொடுக்கும்போது நமக்கு சந்தோஷம். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ அடுத்த செட்டும் பொரிச்சு எடுத்தாச்சு. இனி கொஞ்சம் மாவு இருக்குது. புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ சூப்பராக இந்த ஸ்வீட் பழ போண்டா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அதில் தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம், நாட்டு சக்கரை, கோதுமை மாவு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.